Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் மதம் மாறியவர்களுக்கான சொத்துரிமை குறித்து தான். இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு 26இல் இதை பற்றி விரிவாக சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ப்ராக்டிக்கலான விஷயத்துக்கு வருவோம். ஒரு வீட்டில் 3 பசங்க இருந்தாங்கன்னா 2 பையன் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அவங்க இந்து மதத்தை விட்டு விட்டு வேறு ஒரு மதத்தை சார்ந்த ஒருவரோடு திருமணம் செய்து கொண்டால் அந்த பெண்ணுக்கு அவங்களுடைய அப்பா சம்பாதித்து வைத்த சொத்தோ அல்லது அவங்களுடைய தாத்தாவின் சொத்திலோ பங்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் பொழுது என்ன பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத தான் அந்த சட்டப்பிரிவு தெரிவிக்கிறது. பொதுவாகவே நம்ம குடும்பங்கள்ல, இந்து குடும்பங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆண் அந்த வீட்டோட பையன் வேறு மதத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் ஒரு வழியாக ஏதோ சகித்து கொண்டு ஏற்றுக்கொள்வோம், நம்ம வீட்டு பையன், அவனுக்கு பிறந்திருக்கக்கூடியது நம்முடைய வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு சகித்து கொண்டு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால்